வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. மழை, சரியான மழை, கடும் குளிர். நைட்லேருந்தே மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. என்ன தான் போத்திக்கிட்டாலும் குளிர் அடங்க மாட்டேங்குது. இந்த குளிர் வந்து, இந்த குளிரும் மழையும் வந்து புதிதாக கல்யாணமான தம்பதிகளுக்கு ஒரு ஏற்ற கிளைமேட். அதே நேரத்தில் இந்த சினிமாவில் அடுத்தவங்க படங்களை சுட்டு கதை பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு இது சரியான கிளைமேட். ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கலாம் ஜாலியாக, நல்லா சின்னதாக ஒரு அமௌண்ட்டு. அந்த பழைய வெற்றி படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த படங்களில் எதை எதை கோர்த்து எதை எதை எப்படி எப்படி மாற்றி அமைச்சா ஒரு புது படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படிங்கிற ஒரு வேட்டையில் ஒரு சில பேர் இறங்கலாம். என்னடா இப்படி பூடகமாக சொல்கிறேனே, அப்போ எது இந்த மாதிரி நடக்குதானா, சென்னையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹயாத் ஹோட்டல்னு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் ஒரு பிரபலமான ஒரு கம்பெனி ஆட்கள், ஏன் நம்ம அட்லியினுடைய ஆட்கள், அட்லி வந்து சிலரை நியமிச்சிருக்காரு. அதாவது நீங்கள் இந்த மாவீரன்னு சொல்லி ஒரு படம் வந்தது, தெலுங்குலேருந்து தமிழில் டப் பண்ண படம். மகதீரான்னு தெலுங்கு படம், மாவீரன்னு தமிழில் ஒரு படம். அந்த படத்தையே திரும்பவும் பட்டி டிங்கரிங்கெல்லாம் போட்டு பண்ணுனா எந்த மாதிரி ஒரு கதை உருவாகும், பண்ணலாமா? இதுக்கு ஒரு பெரிய தலைமை தாங்கி இருக்கிறதே யாருன்னா பாகுபலி டைரக்டருடைய அப்பா ராஜேந்திர பிரசாத். அவர் ஒரு சிறந்த கதாசிரியர். எப்படி கதை எப்படி கொண்டு போகலாம், அந்த பழைய கதையை மாற்றி புதிய பாதையில் எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற உத்தியெல்லாம் அவருக்கு தெரியும். அதுதான் பாகுபலி அந்த அளவுக்கு வெற்றி பெற்றது. அதனால் அந்த ராஜமௌலியுடைய அப்பா அவரை கூப்பிட்டு வந்து, இந்த மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை பண்ணுங்க. சல்மான் கான் நடிக்கிறாரு. இந்த சல்மான் கான் நடிக்கிற படத்தில் தான் கமல்ஹாசனும் நடிக்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்ததாக இந்த அட்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அட்லி படத்தில் இவர் நடிப்பாரா, இந்த மாதிரி ஒரு சுடுற படத்தில் அவர் கமல் நடிப்பாராங்கிறது சந்தேகம். ஆனால் அப்போவே வந்து அவர்கிட்ட கேட்காம தான் அதெல்லாம் பண்ணார். ஆனாலும் அவரை போய் சந்தித்து, அமெரிக்காவில் சந்தித்து பேசிட்டு இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையமான ஒரு செய்திகளெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அந்த கதை உருவாக்கம் வந்து இப்போ சென்னையில் ஹயாத் ஹோட்டலில் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு ரூமுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கு, அடக்கமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டவுடனேயே கமல் சார் இந்த மாதிரி இதில் எல்லாம் நடிக்க மாட்டாருங்கிறத நம்மளே தீர்மானித்து சொல்லிடலாம். இதுக்கே அடுத்தது இன்னொரு. அடுத்து இது அட்லியினுடைய கதை. ஹெச் வினோத் விஜய்க்கு ஒரு படம் பண்ணுறாருல்ல, அந்த படமும் ஒரு இன்னொரு படத்தினுடைய ஒரு தழுவல் தான். அதை இங்கே மறுபடியும் பட்டி டிங்கரிங் பார்த்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, வெல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதை எதை சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இது, அது ஒரு கதை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த ரெண்டு கதை உருவாக்கம் சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கடும் குளிரில், கனமழையில். மழைன்னா சரியான மழைங்க. அதை வந்து நான் இப்போ சொல்லிட்டேன். இந்த மழையினால் தமிழ் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 100% பாதிப்பு, தொழில் ரீதியாக பாதிப்பு. இந்த வெள்ளிக்கிழமை வர இருந்த இந்த 6 படங்கள் தியேட்டர்களில் கூட்டமே இல்லை. ஒருத்தர் 2 பேர் கூட இந்த மழையில் யார் வந்து படம் பார்ப்பா? அதுலேயும் அந்த ஒரு தியேட்டர் அதிபர்கள் சங்க செயலாளர்கிட்ட கேட்டேன், சார் 75% எங்களுக்கு விழுத்தாடு அவுட்டு சார், எங்களுக்கு வருமானம் இல்லை, என்னத்தான் பண்ண போகிறோம் என்னன்னு தெரில. இப்போ இந்த ஒரு 6 படம் வந்துச்சு, அதனுடைய கதி என்ன ஆச்சுங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்னும் மழை இன்னும் எப்போ எப்படி இருக்கோ தெரியலை. டிசம்பர் வரைக்கும் மழை இருக்கும் தமிழ்நாட்டில். அதனால் அதாவது புதிதாக வரக்கூடிய அந்த விடுதலை பார்ட் 2, புஷ்பா 2, இந்த ரெண்டுக்குமே இந்த மழை வந்து ஒரு பெரிய கேடாக இருக்குது, ஒரு தடையாக இருக்குது. நிச்சயமாக இருக்கும், எங்களை வசூலில் பாதிக்கப்படும், இந்த ரெண்டு படமுமே பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். அப்புறம் நான் மற்ற சில நண்பர்கள்ட்ட எல்லாம் கேட்டேன், இந்த படம் நம்ம சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த ஒரு கலவரம் நடக்கு இல்லையா, அதை ஒட்டி நடந்த ஒரு படம் வந்திருக்கு, நம்ம ஆர்ஜே பாலாஜி நடிச்சிருக்க படம். அப்படியா, ஆர்ஜே பாலாஜியா? யாருங்க அவர்? என்னங்க இப்படி கேட்குறீங்க? 2 வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்காரு, நல்லா சக்ஸஸ்ஃபுல். ஆமாம், அவரை யாரும் நடிக்க சொன்னா? அந்த மூஞ்சி அவன் யாருங்க ஒரு சினிமாக்காரரே பேசுகிறார் இப்படி. ஆக இந்த சினிமாவிலேயே ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு கடுமையான ஒரு விரோதம், ஒரு கடுமையான ஒரு பொறாமைன்னு சொல்ல முடியாது, ஒரு வெறுப்பு இருக்குது அவர் மேலே. அந்த அளவுக்கு அவர் என்ன நடந்துக்கிட்டாருங்கிறத அவரை கேட்டால் தான் தெரியும். பாலாஜி மேலே தமிழ் சினிமாவில் உள்ள ஒரு 50% பேர் வந்து வெறுப்பாக இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். ஆனால் அவர் சொல்லுவாரா என்னங்கிறது தெரியலை. அப்புறம் நான் இந்த பதிவில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், 10 செகண்ட் அந்த வீடியோ போகும். மழை பேஞ்சு தண்ணி தேங்கி கிடக்கு, அந்த ரோட்டில் அவ்வளவாக தண்ணி இல்லை, கிரண்டக்கால் அளவுக்கு கூட தண்ணி இல்லை. ஒரு குடையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பையன் வர்றாரு, ஒரு இளைஞர் வர்றாரு. அந்த வீட்டை நெருங்கும் போதே என்னென்னா குடை இருக்க ஆளை காணோம். அங்கே எந்த பள்ளத்தில் விழுந்துடுறாரு. அந்த பள்ளம் அந்த தண்ணியில் மறைக்கப்பட்டிருக்கு.
எவ்வளவு கொடூரம் பாருங்க, ஆளவே காணா. அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து எப்படி எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னால், திருச்சியில் உள்ள ஒரு நண்பர் இங்கே மாலத்தீவில் உள்ள என் நண்பருக்கு அனுப்பிச்சு அவர் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். மாலத்தீவில் ரமேஷ்னு ஒரு நண்பர் இருக்கார், அவர் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அந்த ரமேஷ் யாருன்னு சொன்னால் தினமலர், மதுரையில் தினமலர் நிருபர். நான் அப்போ மாலை முரசில் மதுரையில் நிருபர். நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். எங்களுக்கு எம்ஜிஆர் நல்லா தெரியும், ஜேபிஆர் நல்லா தெரியும். அவங்களோட நாங்கள் எப்படி மோதல் இதெல்லாம் வச்சுக்கிட்டோங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும். எங்களை வந்து நடு ரோட்டில் ரத்த ராத்திரியில் நிறுத்திட்டு போனதுனால தான் கார்கியை வந்து எம்ஜிஆர் வேலையை விட்டு தூக்குனாருங்கிறது ஒரு உண்மை. அதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்டது ரெண்டு பேர் இருக்கோம் நாங்கள். அவர் எனக்கு அனுப்பிச்சார். அதைத்தான் நான் இங்கே வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். கவனமாக இருங்க, பார்த்து போங்க. பள்ளம் கிடக்காது, பள்ளம் இருக்காது அப்படின்னு நினச்சி போகாதீங்க. அடியை பத்திரமா எடுத்து வைங்க, அதெல்லாம் தண்ணி தான் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த இடத்துலையும் கிடக்கும். எனக்கு இன்னொரு ஞாபகம், இந்த புயல் மழைன்ன உடனேயே இப்போ இது வந்திருக்கு. இப்போ நவம்பர் டிசம்பரில் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மழை வரும். இப்போ மழைக்காலம்தான். மழைக்காலங்கிறது மட்டுமல்ல, பெரிய புயல்கள் அதெல்லாம் வீசுகிற இதுதான் உண்டு. 1964இல் இதே மாதிரி டிசம்பரில் 22ஆம் தேதி நினைக்கிறேன், மிகப்பெரிய புயல் அடிச்சது. அந்த புயல் சுனாமியா புயலாங்கிறது தெரியாது. ஆனால் தனுஷ்கோடியை காலியாகி போச்சு. தனுஷ்கோடி காலி, தனுஷ்கோடி அழிஞ்சது, தனுஷ்கோடி போன ட்ரெயின் அதோட கோந்தா, அதுலேருந்து நான் 142 பேரும் என்ன என்ன ஆனாங்கன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து அப்போ பரிமாறிக்கிட்டு இருக்கு, ஊடகங்களில் பரிமாறிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த இன்றைக்கி இருக்க டிவி, இன்றைக்கி இருக்க ஊடகங்கள் மாதிரிலாம் அன்றைக்கி கிடையாது. அன்றைக்கி செல்ஃபோனே கிடையாது. அப்போ நான் வந்து இங்கே மதுரையில் தமிழ்நாட்டில் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன செய்வது, எங்கள் உத்தரவு வந்து நீங்கள் தனுஷ்கோடிக்கு போய் அதனுடைய நிலைமைகளை ஆராய்ஞ்சு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு எங்களுக்கு ஆசிரியர் உத்தரவு போடுறாரு. நான் பிடிஐ கைலாசம்னு ஒருத்தர் இருந்தார். அப்புறம் ஹிந்துவில் அவர் ஒரு நண்பர், அவர் பேர் மறந்து போச்சு, அவர் இருந்தார். இந்த 3 பேரும் நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு, அப்போ ராமநாதபுரம் மாவட்டம் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது. West east, west Ramnad east Ramnad, ரெண்டுக்கும் கலெக்டர்கள் வேறு. ஒருத்தர் எம்எம் ராஜேந்திரன் ஒரு கலெக்டர், இன்னொருத்தர் அம்பாசங்கர், ஜே.ஏ. அம்பாசங்கர், இன்னொரு கலெக்டர். இந்த ரெண்டு பேர் கலெக்டர் டீமுமே சம்மந்தப்பட்ட இது கிழக்கு ராமநாதபுரத்தில் வருது. அம்பாசங்கர்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் நாங்கள் பெர்மிஷன் வாங்குகிறோம். இந்த மாதிரி நாங்கள் ராமேஸ்வரம் போகணும், எங்களுக்கு ஏதாவது போட்டு இது மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும், அதுக்கு அனுமதிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்போது அவர் கட்டன் ரேட்டாக சொல்லிட்டார், நாட்டுப்படகு முத கொண்டு நாங்கள் யாரையுமே பாம்பனுக்கு அந்த பக்கம் அனுமதிக்கிறது இல்லை, யாரையும் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா நேற்று தான் புயல் நடந்து இவ்வளோ கொடூரமெல்லாம் நடந்திருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே போகிறீங்கன்னா எப்படி நாங்கள் உங்களை அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் 3 நிருபர்களும் எங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் அப்போ துணிச்சலாக போகிறோம். போய் பாம்பனில் நிற்கிறோம், இந்த சைடில் இருக்கிறோம். யாரும் அந்த பக்கம் வர்றதுக்கு வரமாட்டேங்கிறான். அப்போ வந்து காசு எவ்வளோ நாளும் கொடுத்துட்டு நம்ம அந்த பக்கம் போயிடணும், பாம்பனுக்கு அந்த பக்கம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு படகை ஒரு தைரியமாக ஒரு திருட்டுத்தனமாக பிடிச்சி கடந்துட்டோம். போய் அந்த பக்கம் போய் சேர்ந்து அந்த பக்கம் தனுஷ்கோடுக்கு நடந்துக்கிட்டு தான் போகணும். அழுதுகிட்டு வர்றான், ஐயோ போச்சேன்னு பொம்பளைகள் மாறி நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு வர்றாங்க, அழுகிறதுக்கு சக்தி இல்லாமல் வர்றாங்க, போச்சே போச்சே அப்படி ஒரே துயரம் ஒப்பாரி போகிறோம். வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சவங்கள் கிடக்கு, அப்புறப்படுத்த கூட அந்த நேரத்தில் இல்லை. இதெல்லாம் பத்திரிகை பார்வையில் நாங்கள் அதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டே போய் அங்கே தனுஷ்கோடி போய் சேர்ந்தா தனுஷ்கோடி அடையாளமே இல்லை. ஸ்டேஷனில் இருந்து ட்ரெயினை காணாம். விசாரித்தா அந்த கடல் கொந்தளிப்பில் அந்த ட்ரெயின் 6 கம்பார்ட்மெண்ட்டோ 7 கம்பார்ட்மெண்ட்டோ எல்லாமே போயிடுச்சு. அதில் குஜராத்லேருந்து ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, அவங்களும் அதில் இருந்தாங்க. அவங்களையும் சேர்த்து விட்ட 140 பேர் அந்த ட்ரெயினில் இருந்தவங்க போயிட்டாங்க. இங்கே ஜனங்கள் அங்கங்கே அப்படி செத்து கிடக்குறாங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சிது. இந்த உயிர் பிழைச்சவங்கள்ட்ட கேட்டால் அவன் சொல்கிறான், பனைமரம் உயரத்துக்கு வந்துச்சு சார் அல்லைங்கிறான். காற்று எப்படியானா ஐயோ அது பயங்கரமாக வீசிச்சுங்கிறான். அதாவது அந்த அளவு உயரத்துக்கு அலை வருதுன்னு சொன்னால் அது சுனாமியாக இருக்கணும். ஆனால் அந்த காலத்தில் புயல்னு தான் சொன்னாங்க, சுனாமின்னு சொல்லலை. 160 மைல் வேகத்துக்கு அப்போ காற்று அடித்ததுங்கிறாங்க. அதான் இப்போ உள்ள இந்த கிலோ கணக்கில் பார்த்தா, கிலோமீட்டரில் இது பார்த்தா 250 கிலோமீட்டர் வேகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இதில் எங்கேயுமே அந்த ஸ்டேஷனை காணாம், அந்த சுங்க அலுவலகம் அதையும் காணாம், பல்வேறு இது. அந்த நேரத்தில் தான் ஒரு தகவல் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஜெமினி கணேசனும் அவர் ஒய்ஃபு சாவித்திரியும் வந்து குழந்தை வரம் கேட்கறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. அவங்க என்ன எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு ஒரு பட்டார்னு ஒரு செய்தியை போட்டான். அதை எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே போய் விசாரிச்சா, சார் அவங்க நேற்றே இங்கே ராமேஸ்வரம் போயிட்டாங்க. நேரம் அவங்க நேற்று ராமேஸ்வரம் போனவங்க நேற்றே அவங்க போயிருந்தாங்கன்னா ராம்நாட் போயிருப்பாங்க சார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சது. எங்களால் அந்த நேரத்தை எங்களால் ராமேஸ்வரம் போக முடியாது, ராமேஸ்வரத்துக்கு ஃபோன் பண்ணியும் கேட்க முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் ஃபோன் வசதி இந்த மாதிரி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, நம்பர் ப்ளீஸ், ஃபோன் எடுத்தால் நம்பர் ப்ளீஸ் இல்லாட்டி சுற்றணும். அப்போ எங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு அரசாங்கத்தில் ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தந்தி அனுப்புறதுக்கு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கார்டை வச்சுக்கிட்டு நாங்கள் இலவசமாக இந்தியாவில் எந்த இடத்துலையும் நாங்கள் தந்தி கொடுக்க முடியும், எந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஃபோன் பேச முடியும். இந்த சலுகையை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அங்கங்கே செய்திகள் சேகரித்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த புயல் இது வரைக்கும் இந்த சுனாமி இப்போ அடித்ததில்ல, அதனுடைய தாக்கம் கூட கிடையாது. அந்த அளவுக்கு கூட இப்போ அடித்த சுனாமி தாக்கம் இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா அதை நான் நேரில் பார்த்த அனுபவம். ஆனால் அந்த அளவுக்கு இப்போ பெஞ்ச மழையோ காற்றோ இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு எஸ்எம்எஸ் வருது. கடும் இப்போ புயல் கடக்கும் பொழுது 50 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசும், மழையும் பெய்யும், எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் செய்தி வந்தது. அதையும் பார்த்துக்கிட்டு இந்த செய்தியை பேசுகிறப்ப உங்கள்கிட்ட பேசுகிறேன். நாளைக்கு நிறைய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், மழை நேரம் பள்ளங்கள் பார்த்து கால் வையுங்கள். அவசரப்பட்டு வேகமாக கடக்கிறேன் என்று கடக்க முயற்சி செய்து ஆபத்துகளை சந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.